ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம், குட் மார்னிங். இன்றைக்கான டுடே மோட்டிவேஷ்னல் வேர்ட்ஸ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். இந்த நாள் எல்லாருக்கும் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். ஓகே, நன்கு முடிக்க பெற்ற ஒவ்வொரு சிறு செயலும் பெரியதொரு செயலுக்கு உன்னை ஆயத்தப்படுத்தும். நாம் ஒவ்வொரு செயலையும் வந்து செய்யும்போது அந்த கரெக்டாக அதை ஃபினிஷ் பண்ணோம் அப்படின்னா அதை நம்மளை ஒரு பெரிய விஷயத்துக்கு ஆயத்தப்படுத்தும். ஒவ்வொரு விஷயத்தையும் நாம் எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்தந்த வேலையை அப்படி அப்படியே விட்டுட்டு போனோம் அப்படின்னா அதில் எந்த ஒரு முன்னேற்றமும் இருக்காது. ஸோ ஒவ்வொரு செயலையும் தெளிவாக அதை முடிங்க. சூழ்நிலைகளை விட பெரிய ஆற்றல் நம்மிடம் ஒளிந்திருக்கிறது என்பதை உணருபவர்களால் மட்டுமே சாதனை புரிய முடிகிறது. ஏன்னா சூழ்நிலை எப்படி வேணால் இருக்கலாம் இல்லையா? அதை விட பெரிய திறமை நம்மக்கிட்ட இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு பிரச்சனைக்கான சொல்யூஷனை கண்டுபிடிச்சி அதை எப்படி வந்து நம்மளுடைய வெற்றியாக மாற்றலாம் அப்படின்ற அந்த ஒரு தாட், ஒரு உணர்வு நம்மக்கிட்ட இருக்குது. அதை நாம் உள்ளேருந்து வெளியே கொண்டு வரணும். நம்மில் பல பேர் பார்க்கிறோமே ஒழிய உற்று கவனிப்பதில்லை. இதுதாங்க எல்லா விஷயத்துலையும் இதுதான். ஒரு சிலரை நம்ம தப்பாக நினச்சிக்குவோம், ஒரு சிலரை சரியாக புரிஞ்சிருப்போம், ஆனால் அவங்க தப்பாக இருப்பாங்க. வேலையே ஆகட்டும், ஒரு சில விஷயங்களை நாம் பார்ப்போம், ஆனால் அதுக்கான தேவையான சொல்யூஷன் அப்படின்றது அதுலேயே இருக்கும். ஆனால் அதை நம்ம பார்க்க மாட்டோம், சரியாக கவனிக்க மாட்டோம். பார்ப்போம், ஆனால் அதை உற்று கவனிச்சாதான் பிரச்சனையாகட்டும், மனிதர்கள்ட்ட இருக்கிற பிரச்சனையாகட்டும், நமக்கு தேவையான வேலைகளாகட்டும் எல்லாமே வந்து சரியாக முடியணும் அப்படின்னா அதை உற்று கவனிங்க. உங்களுக்கு இது பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு சின்ன லைக் பண்ணி அது மூலிமா எனக்கு தெரியப்படுத்துங்க. காலையில் படுக்கையிலிருந்து எழுந்தது முதல் அதே படுக்கைக்கு போகும் வரை எவ்வளவு செய்ய முடியுமோ அதை செய்து முடிப்பவனே உண்மையான சாதனையாளன். ஆமாங்க, நீங்கள் வந்து டெய்லியுமே நம்மளால் எவ்வளோ இவ்வளோ ஒர்க் இருக்குது அப்படின்றத எழுதி வைங்க. அந்த எல்லா வேலையுமே டெய்லியும் முடிக்க பாருங்கள். அதுவே வந்து ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டாக நம்ம வாழ்க்கையில் அமையும். Daily goals, yearly once goals, அப்புறம் மந்த்லி கோல்ஸ், இந்த மாதிரி எழுதி வச்சு அந்த ஒவ்வொரு செயலையும் முடிக்க பாருங்கள். அதுவே ஒரு பெரிய கட்டத்துக்கு ஒரு சின்ன சின்ன வேலையும் அது பெருசாக நம்மளை கொண்டு போய் பெரிய இடத்துல நிப்பாட்டும் அப்படின்றது நம்பிக்கை எனக்கு இருக்குது. தோல்விகள் வரும்போது பிறர் மீது பழியை சுமத்தாதீர்கள், உங்களையே ஆராயுங்கள். கரெக்டு. ஏன்னா தோல்வி வரும்போது நம்மளை நாமளே ஆராயணும். அப்போ தான் அதற்கான தப்பை நாம் உணர்ந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டால் மட்டும்தான் அதை எப்படி அடுத்த கட்டத்துக்கு நோக்கி கொண்டு போகணும் அப்படின்ற அந்த விஷயம் நமக்கு தெரியும். நாம் மற்றவங்க மேலேயே பழியை சுமத்திட்டு தப்பை சொல்லிட்டு இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த பிரச்சனை என்ன அப்படின்றது நம்ம கண்ணுக்கு தெரியவே தெரியாது. முதலில் உங்களை நம்புங்கள், மற்றவை தானாகவே உங்களை வந்து சேரும். இரத்தமும் வியர்வை துளிகளும் தான் வரலாறாயிற்று. சங்கடங்களும் சலிப்புகளும் ஒருபோதும் வரலாறாகாது. நம்ம வியர்வை துளியை சிந்தி நம்ம ஒவ்வொரு உழைப்பையும் போட்டு அதை நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் செஞ்சு எல்லா பிரச்சனைகளையும் ஃபேஸ் பண்ணால் மட்டும்தான் நம்ம அடுத்ததுக்கு போக முடியும். அதுதான் நம்ம வரலாறாகவும் மாறும். அதை விட்டு சங்கடத்தோட சலிப்போட என்னடா இது இப்படி இருக்குது, நம்ம லைஃபே இப்படி இருக்குது, இப்படியே போயிட்டுருக்கே அப்படின்ற அந்த சங்கடம் சலிப்பு இருந்ததுன்னா கண்டிப்பாக நம்ம ஒருபோதும் முன்னேற முடியாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த நாள் எல்லாருக்கும் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். பாய்.